அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைக்கு தினம் இருபத்தாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, வைகாசி மாதத்தோட அமாவாசை. அதோடு சேர்த்து வைகாசி கிருத்திகையும் ஒரே நாளில் வருது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடியது. மாதத்தில் ஒரு நாள் நம்முடைய முன்னோர்களுக்காக நாம் அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு நாள். நம்முடைய கடமைகளை, முன்னோர்களுக்கான கடமைகளை நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான நாள். இதில் என்ன சந்தேகம் நிறைய பேருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அமாவாசையும் இருக்குது, முருகனை வழிபாடு செய்யக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அமாவாசையில் சில விஷயங்களை செய்யலாம், சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்குது. அதில் மிக முக்கியமான விஷயம், வாசல்ல கோலம் போடக்கூடாது. அமாவாசை தினத்தில் வாசல்ல கோலம் போடக்கூடாது. தண்ணீர் தெளிக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் கோலம் போடக்கூடாது. நாளைக்கு கிருத்திகையாக இருக்குது, நாங்கள் முருகனுக்குரிய பூஜைகள்லாம் செய்வோம், அப்போ வந்து நாங்கள் என்ன செய்யறது, கோலம் போடலாமா வேணாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அமாவாசையில் முன்னோர் வழிபாடுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தரணும். முன்னோரை வழிபாடு செய்ததுக்கப்புறம் நீங்கள் முருகருக்கான வழிபாடுகளை, பூஜைகளை, அவருக்கான சிறப்பான தீபங்களை அவசியம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். காலையில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கோலம் போடாதீங்க. நான் ஏன்னா காலை நேரத்தில், அதாவது மதியம் ஒரு ஒரு மணிக்குள்ளார நாளைக்கு நம்ம முன்னோர்களுக்கான படையல், தர்ப்பணம் தரது, திதி கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே நம்ம செய்யலாம். மாலை நேரத்தில் நீங்கள் வேணால் உங்கள் வீட்டுக்கு வெளியில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுட்டு நீங்கள் வந்து முருகர் வழிபாடோ அல்லது அமாவாசைக்கான குலதெய்வ வழிபாடோ இஷ்ட தெய்வ வழிபாடோ என்ன செய்யறதுனாலும் நீங்கள் செய்யலாம். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு அமாவாசை கும்பிடுற கும்பிடுற பழக்கமே இல்லை. சில பெண்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு மாமியார் மாமனார் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து தவறிட்டாங்க. ஆனால் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து எங்கள் என்னுடைய மாமனாரோ மாமியாரோ அவர்களுடைய அதாவது என் அந்த அவங்களுடைய பெற்றோர்களுக்கு திதி கொடுப்பதே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறீங்க, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. நிச்சயமாக திதி கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது, அதாவது படையல், அமாவாசை படையல் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது நம்முடைய ஒவ்வொருவருடைய தலையாய கடமை. இதில் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பேச்சுக்கே அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. எல்லாருமே வந்து நம்மளுடைய முன்னோர்களை வணங்க வேண்டிய ஒரு நாள். நீங்கள் ரொம்ப விமர்சையாக அமாவாசை வழிபாடு செய்கிறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் காலையில் எழுந்ததும் நிலைவாசல்ல தண்ணீர், ஒரு தீபம், முடிஞ்சால் ஒரு ஸ்வீட்டு அல்லது சர்க்கரை ஏதாவது ஒன்று வைக்கலாம். அப்படி இல்லையா, நான் காலையில் ஒரு இட்லி சாப்பிட்றேன், அந்த இட்லியில் ஒரு இட்லி எடுத்து காகத்திற்கு வைக்கலாம். அல்லது மதியம் புதுசாக சமைச்ச சாப்பாடில் தயிர் கலந்து அதில் கருப்பு எள்ளு கலந்து நீங்கள் காகத்திற்கு வைக்கலாம்.
இதெல்லாம் நான் யாருக்கு சொல்கிறேன்னா, அமாவாசையே படைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் அவசியம் இதை செய்யணும். சரி, நாங்கள் இதெல்லாம் தவற விட்டுட்டோங்க, இதெல்லாம் வந்து என் எங்களால் செய்ய முடியல, ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நாளை இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் ரூம்லேயும் செய்யலாம், உங்கள் ஹால்லேயும் செய்யலாம். அது வந்து நம்மளோட விருப்பம். ஆனால் அவசியம் உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், முன்னேறணும், சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கணும், பசங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பேரு நல்லா இருக்கணும் அப்படின்னா முன்னோரோட ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர் சாபமோ அல்லது பித்ரு தோஷமோ இருந்துச்சுன்னா நம்முடைய குடும்பத்தோட முன்னேற்றம் பல விதங்கள்ல தடைப்படும். அதற்கு காரணம் என்னன்னே தெரியாது. எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசியில் எல்லாம் புஸ்ஸுன்னு போயிடும், எதுவுமே நடக்காது. வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், திருமணம் முடிகிற மாதிரி இருக்கும், ஆனால் எதுவுமே கைக்கு எட்டாது. இதில் வந்து முக்கியமான விஷயம் முன்னோரோட வழிபாடை நம்ம செய்ய மறந்துடுறது தான். முன்னோர் வழிபாடு என்பது மிக முக்கியமானது. ஏன்னா நம் நாம் இந்த உலகத்தில் இருப்பதற்கு காரணமே நம்முடைய முன்னோர்கள் தான். அந்த முன்னோர்கள் அவங்களுடைய சந்ததியினரை பார்க்க பூலோகத்திற்கு வரும்போது நம்ம யாருமே அவங்கள ஞாபகம் வச்சுக்காம, அவங்கள ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நினச்சி பார்க்காம நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா அவங்க ரொம்ப தாகத்தோடையும் பசியோடையும் நம்முடைய ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியிலையும் நின்று பார்த்துட்டு இருப்பாங்களாம், நம்மளை யாராவது நினச்சி பார்க்குறாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா முன்னோர்களும் அந்த பித்ருக்களும் அந்த பூலோகத்திலிருந்து கீழே வந்து ஒவ்வொரு அவங்களுடைய தலைமுறையை சார்ந்தவர்களோட வீட்டுக்கு வெளியில நின்று பார்ப்பாங்களாம், நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்ட்டு. அவ்வளோ பசியும் தாகத்துலையும் நிற்பாங்களாம். அப்படி நிற்கக்கூடியவர்களுக்கு நம்ம எதுவுமே செய்யலைன்னா அவர்களுடைய மனம் வருந்தது பாருங்க, அதுதான் வந்து சாபமாகவும் தோஷமாகவும் மாறுது. அப்படி வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு தண்ணியோ அல்லது ஒரு தீபம் ஏத்துறோம்னா அவங்களுடைய மனது குளிர்ச்சி அடைந்து அந்த தாகத்தை வந்து சரி பண்ணிப்பாங்க. நம்ம கேட்ட வரங்களை எல்லாம் தரக்கூடிய சக்தி வந்து அவர்களுக்கு இருக்குது, நம்மளை வழிநடத்தக்கூடிய சக்தி இருக்குது. அப்படிங்கிறதால நம்முடைய குடும்பத்தை அவங்க நல்லா பார்த்துப்பாங்களாம். அதனால தான் நம்ம அமாவாசை படையில யாருமே தவற விடக்கூடாது. சில பேர் வந்து நீ அந்த கடற்கரையோரங்களில் போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறது, எள்ளு தண்ணீர் இறைப்பது, இதெல்லாம் செய்வாங்க. சில பேர் வந்து அவர்களுக்கு பிடித்த படையல், அதாவது சைவ படையலை செஞ்சு அவங்களோட பொருள் வீட்டில் இருந்ததுன்னா அதை வச்சு படையல் பண்ணுவாங்க. அது படையலில் காகத்திற்கு முதல் சாதத்தை சாப்பாடு எடுத்து வைப்பாங்க. ஏன்னா முன்னோர்கள் காக ரூபத்தில் வந்து அதை சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் நம்ம எதுவுமே செய்யலை, அல்லது காகம் நீங்கள் வச்ச சாப்பாடை சாப்பிடலை, ஏதோ முன்னோர் கோபம் தோஷம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நாளைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு தீபத்தை அவசியம் ஏற்றி வைக்கணும். ஏன்னா சில ஊர்களில் காகமே எங்களால் பார்க்க முடியல, நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வைங்கன்னு சொல்கிறீங்க. நாங்கள் டெல்லியில் இருக்கிறோம், டெல்லியில் வந்து இருக்கிற பொல்யூஷனில் மனுஷங்க வாழறதே கஷ்டமாக இருக்குது, காகத்தெல்லாம் நாங்கள் இங்கே பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் காகம் சாப்பிடலை, இல்லை என்னால் சரியான முறையில் தர்ப்பணமோ படையலோ பண்ண முடியல, இல்லை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை, ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு ஒரே ஒரு தீபம், அகல் தீபம், நல்லெண்ணெய் விட்டு ஒரு திரி போட்டு ஏற்றுங்க. பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. தனிப்பட்ட நபரோ அல்லது ஒரு குடும்பமாக அமர்ந்தோ அந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா அந்த பசியில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள் என்ன பண்ணுமா, மரம் செடி கொடி மேலே போயிட்டு அமர்ந்துருமா, அதோட சத்தை வந்து உறிஞ்சிக்குமா நாளைக்கு. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு செடி கொடியெல்லாம் பறிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய முன்னோர்கள்லாம் அதை எப்பயோ சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதுலேருந்து நம்மளுக்கு ஏதாவது வரும், அதில் நிறைய ஆத்மாக்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதால அதை மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம நாளை இரவு இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து மனதார உங்களோட அருளாசி எங்களுக்கு என்றைக்குமே வேண்டும், நாங்கள் என்ன தவறு செய்திருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்கள் தான் எங்களுடைய குடும்பத்தை வழி நடத்தணும், எங்களுடைய பசங்க அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம், எங்கள் குடும்ப முன்னேற்றத்தை நீங்கள் எப்பொழுதும் இருந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் அவங்கக்கிட்ட மனசை விட்டு பேசுங்க. நிச்சயமாக எத்தகைய பித்ரு தோஷமும் அல்லது முன்னோர் சாபமும் இருந்தாலும் இதனால் நீங்கும். இதை வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இரவு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்பு இதை செய்யணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எத்தனை மணிக்கு இதை செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அது பத்தோ பத்தரையோ பதினோரு மணியோ பதினொன்றரை மணியோ இல்லை பன்னெண்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, இதை நீங்கள் செய்யுங்க. தீபமும் இந்த தண்ணீரும் ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்துல இருந்ததுன்னா போதும். எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ரூம் தாங்க இருக்குது அப்படின்னாலும் ஓரமாக இந்த தீபத்தையும் தண்ணீரையும் வைங்க. தீபம் எந்த திசையில் ஏற்றணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் வடக்கோ அல்லது கிழக்கோ தெற்கோ மேற்கோ எந்த திசையில் வேணாலும் ஏற்றலாம், அது முக்கியம் கிடையாது. ஆனால் தீபம் எரியணும், முன்னோரை நினைத்து நீங்கள். இந்த தீபம் அரை மணி நேரம் மட்டும் எரியலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை குளிர்விச்சிடலாம். மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றிடலாம். தீபத்தை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வேறு பயன்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.